Hi, இது SaamSon. இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது ஒரு வசனை கொண்டு Present Simple Tense என்ற ஒரு வகையான வசனம் பற்றி பார்க்க போகிறோம். ரைட், அதிகமான கிராமர் விளக்கம் இல்லாமல் நான் உங்களுக்கு சிம்பிளாக இந்த வசனத்தை வழங்கப்படுறேன் பாருங்க. ரைட், இந்த Present Simple Tense என்னத்துக்கு பாவிக்கிறேன்னு கேட்டால், வழக்கமாக செய்கிற வேலைகளை ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறதுன்றான் இந்த வசனம். வழக்கமாக நீங்கள் செய்கிற வேலைகளை ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறதுன்றான் இந்த வசனம். அது என்ன வழக்கமாக செய்கிறேன்? நான் இந்த வசனம் விளங்கப்படுறதுக்கான உங்களை மூன்று கேள்வி கேட்குறேன் பாருங்க. இதுக்கு பதில் சொல்லி பாருங்க தமிழில். நீ மீன் சாப்பிட்ற நீயோ ஒன்று கேட்டால் என்ன சொல்லுவீங்கள்? ஓ, நான் சாப்பிட்றேன் நான். இந்த வசனத்தை வழியாக பாருங்க. ஓ, நான் சாப்பிட்றேன் நான் என்ன? நான் சாப்பிட்றேன் நான். ரைட். நீ கோயிலுக்கு போகிற நீ ஒன்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஓ, நான் போகிறேன் நான், நான் போகிறேன் நான். நீ மாலாவோட கதைக்கிற நீ ஒன்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஓ, நான் கதைக்கிறேன் நான். இப்போ இந்த நீங்கள் சொன்ன மூன்று பதிலுக்கு அர்த்தத்தை பாருங்க. நான் மீன் சாப்பிட்றேன் நான் ரெண்டாவது அர்த்தம் என்ன? இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க கிடையாது, இப்போ சாப்பிடல. அப்போ சாப்பிட்ற நான் என்ன அர்த்தம்? வளமை அதை செய்யணும், அந்த பழக்கம் எனக்கு இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட் எடுத்து ரெண்டு போகிறீங்க மத்தியானம் போல், அவ நீங்கள் போவீங்கன்னு எதிர்பார்க்கல, அவ மீன் தான் சமைச்ச. அப்போ உங்களுக்கு சாப்பாடு வரைக்கும் கேட்பீங்க, நம்ம நீங்கள் மீன் சாப்பிட்ற நீங்கள் ஒன்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஓ, நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்னு சொல்ல மாட்டேங்க. அப்படிங்க, ஓ, நான் சாப்பிட்றேன் நான் ரெண்டாயிரம் என்ன அர்த்தம்? வளமையாக சாப்பிட்றான்னு என்ன? ரைட். அப்போ இந்த வளமையாக செய்கிற வேலையில் எப்படிங்க சொல்லுவா? அப்போ நான் சாப்பிட்றேன்டா சரியான சிம்பிள். நானுக்கான ஆங்கிலம் என்ன? ஐ. சாப்பிட்ற நானுக்கு என்ன ஆங்கிலம்? ஈட். ஈட்டிங்கன்ற வேறானு உங்களுக்கு தெரியும். ஈட்டிங்கன்னா சாப்பிட்டு கொண்டு என்ன? அப்போ சாப்பிட்றான்டா நானண்டா ஐ, சாப்பிட்றான்டா ஈட். அப்போ நான் சாப்பிட்றான்டா அப்படி சொல்லணும். ஐ டூ ஈட்னு சொல்லுவோம். நான் சாப்பிட்றேன் நான், ஐ டூ ஈட். அப்போ நீ முதல் கேட்டேன், இப்போ நீ கோயிலுக்கு போகிற நீ வந்து என்ன சொல்லுவீங்க? ஓ, நான் போகிறேன் நான். எஸ், ஐ டூ கோ. நான் போகிறேன் நான். I do go to temple. Right. நீ மாலாவோட கதைக்கிறேன்னு S, I do talk. நான் கதைக்கிறேன் நான். உங்களோட வீட்டை யார் சமைக்கிறேன்டா அப்படி சொல்லுவீங்க. நான் சமைக்கிறேன் நான். ஐ டூ குக். நான் படிக்கிறேன் நான். I do study. இப்போ உங்களுக்கு நீங்கள் வேலையை போகிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லீவ் வந்து வச்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களோட அங்கிள் வந்து அப்புறம் உனக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு என்ன சொல்றீங்கன்னு கேட்டால் நீங்கள் சொல்லுங்க, நான் படம் பார்க்குறேன் நான். I do watch movie. I do watch movie. அவ்வளோ எல்லாம் ஒரே பற்றி தான் வருது. வாட்சிங்னு வராது என்ன? ரைட். நீ கடைக்கு போகிறீங்கன்னு என்ன சொல்லுவீங்க? Yes, I do go to shop. இரவில் என்ன சொல்றீங்க? நீங்கள் சொல்லுவீங்க, நான் படிக்கிறேன் நான். I do study. I do study. அப்போ இதெல்லாம் பழமையான வேலை என்ன? இப்போ உங்களுக்கு டவுட் இருக்கும், திடீரென்று என்ன இந்த சந்திரசாக்கர் டூவை கொண்டு நடுவில் போட்டாங்கன்னு கேட்பீங்க. இப்போ நான் போகிறேன் ஐ டூ கொண்டு சொன்னா என்ன? ஏன் இதில் டூ வருதுன்னு கேட்டால் அதுக்கான ரீசன் என்ன கேட்டால், இப்போ தமிழில் சில சொற்கள் நீங்கள் பிரித்து எழுதுறீங்க முந்தி. இப்போ வாழைப்பழம் ஒன்று சொல்லி பிரித்தா என்னோட தமிழில் வரும் வாழை சகப்பழம். இது தமிழில் எப்படி பிரித்து எழுதுனாங்க? கத்தரி தோட்டம் ஒன்று சொல்லி பிரிச்சா என்ன வரும்? கத்தரி சக தோட்டம், கத்தரி தோட்டம் என்ன? அதே மாதிரி ஆங்கிலத்துலேயும் இந்த நிகழ்கால வினைச்சொல்ல வேர்ப் பண்ண வந்து பிரித்து எழுதலாம். கோண்டா அதை பிரிச்சா என்ன வரும்? டூ சக கோன்னு வரும். எல்லாத்துக்கும் டூ தான் வரும். ஈட்டுன்னு சொல்லி பிரிச்சா டூ சக ஈட், கம்மன்னு சொல்லி பிரிச்சா டூ சக கம், ஸ்டடின்னு சொல்லி பிரிச்சா டூ சக ஸ்டடி. அப்போ நான் உங்களுக்கு வசனம் பிரிச்சு சொல்லி போட்டேன், அவ்வளோதான். நான் போகிறேன்னாண்டா நீங்கள் மனதுக்கு என்ன யோசிப்பீங்க? ஐ கோன்னு யோசிப்பீங்க. நான் சொன்னேன் ஐ டூ கோ. நான் பிரித்து சொன்னேன்.
அப்போ டூ எங்கோயும் சேர்த்தா திரும்ப கோ தான் வரும். ஐ கோன்னு சொல்லி ரெண்டுமே சரி. ஐ கோன்றதும் சரி, ஐ டூ கோன்றதும் சரி. அப்போ நீங்கள் கேட்பீங்க, ஏன் உங்களுக்கு இப்போ வந்து தேவையில்லை வேலையை, ஏன் டூ எப்படி சொன்னீங்கன்னு கேட்டால், இந்த பசங்களை கேள்வியாக மாற்றிக்க உங்களுக்கு டூ உதவப்படும். டூவை தான் முன்னுக்கு போடணும், வேறு வழி கிடையாது. நான் போகிறனாண்டா ஐ கோன்னு சொல்லிக்கொள்ளலாம். நான் போகிறனானா அந்த கேள்வியாக கேட்க நீங்கள் கோவை கொண்டு முன்னால் போடல, கோவை என்று கேட்கலாது. அதுக்கான இந்த பிரிச்சு எழுதினா ஐ டூ கோ. அப்போ நான் போகிறேனானா அந்த கேள்வியாக போகிறீங்களோ, டூவை தூக்கி முன்னே டூ ஐ கோ. நீ போகிறனியாண்டா you two கோ. நீ போகிறனியோ டூ you கோண்டு கேட்பீங்க, டூ you நோண்டு கேட்பீங்க, உங்களுக்கு தெரியுமோ? ரைட். அப்போ இப்படி பிரிச்சல் வைக்க வர அந்த டூக்களுக்கு அர்த்தம் கிடையாது, இதுக்கு அர்த்தம் இல்லை. அப்போ இவரே என்ன தேவைக்கு நாங்கள் பார்க்கலாம்டா, இந்த வசங்களை கேள்வியாக மாத்திரக்கும் எதிர்மறையாக மாத்திரக்கும், அவ்வளோதான். சரி, அப்போ நீ போகிற நீ அப்படி சொல்லுவீங்க, you two கோ என்ன, you two கோ. அவர்கள் போகிறவர்கள் they do go என்ன, they do go. Right. ஒரு புது வசனம் படிக்க ரெண்டு விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்கணும்னு அடிக்கடி சொல்கிறேன். என்னென்னு கேட்டால், ஆங்கிலத்தில் ஒரு புது வசனம் படிக்க எந்த ஒரு வசனமாக இருந்தாலும் அதை மூன்று காலங்களில் மாற்றி மாற்றி சொல்லப்படணும் உடனே. அது உண்டு. ரெண்டாவது, இந்த காலத்தை காட்சிகள் வந்து ஒரு வசங்களுக்கு ஒரு மாதிரி வரும் ஆங்கிலத்தில், பெண்மைக்கு வேறு மாதிரி வரும், ஒருமைக்கு வேறு மாதிரி, பெண்மைக்கு வராது என்ன. ரைட், அதையும் பார்த்துக்கொள்ளணும். அப்போ இந்த வசனம் இப்போ நான் போனான்றதை மூன்று காலத்தை சொல்லணுமெண்டா, அது நாங்கள் பாஸ்ட் டென்ஸ் ஃபியூச்சர் படிக்கல இங்கே. இப்போ நான் போனாண்டா ஐ டூ கோ என்ன, நான் போனேன்டா அதை வேறு மாதிரி சொல்கிறது, அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நான் போவேன்டா வேறு மாதிரி சொல்கிறது. இதே மாதிரி ஒருமைக்கு சொல்லுவான், அவன் போகிறவன்டா, அவன்டா ஒரு ஆள் என்ன ஒருமை. அப்போ கீ டூ கோன்னு சொல்ல முடியாது, ஒருமைக்கு டஸ் பாவிக்கணும். இங்கே டூ பாவிச்ச மாதிரி எங்கே டஸ் பாவிக்கணும். He does கோ, அவன் போகிறவன் என்ன. அப்போ நீங்கள் கேட்குறவளாங்க. அப்போ ஐ என்ற ஒரு தானே டூ பாவிச்சா, ஐ என்ற ஒரு தான். ஆனால் ஐயுக்கு வந்து டஸ் பாவிக்கிறாது, ஐ வந்து புறநடையாக தான் வரும். ஐ டூ டூ தான் பாவிக்கணும் ஐயுக்கு. ஐயுக்கும் பன்மைகளுக்கும் டூ வரும், ஒருமைக்கு டஸ் வரும். இப்போ நாங்கள் போகிறோம் நாங்கண்டா கிணறு தானே, we do. ஐயுக்கு வந்து அப்படி சொல்லிக்கணும், we do go, நாங்கள் போகிறோம் நாங்கள். மாலா போகிறோம்னா மாலா ஒருமை இல்லோ, மாலா டஸ்கோன்னா நீங்கள் சொல்லலாம், மாலா டஸ்கோ என்ன, மாலா போகிறவள். சரி, இந்த ப்ரெசன்ட் சிம்பிள் டென்ஸில் இருக்க ஒருமைக்கு என்ன சொல்லி வரும், டஸ் வரும். ஐயுக்கும் பன்மைக்கும் டூ வரும், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஐயுக்கும் டூ தான் வரும். அப்போ நான் படிக்கிறேன்டா ஐ டூ ஸ்டடி, நாங்கள் படிக்கிறாங்கடா அதே தான் we do study. அவன் கூட வீட்டை வார வேண்டாம் யாராவது கேட்டேன்னு சொல்லுவீங்களோ, அவ வாரவே they do கம்னு சொல்லுங்க, பெண் தானே they do come என்ன. மாலா அவங்க கூட வீட்டை வாரலோன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க, மாலா டூ கம்னு சொல்ல மாட்டீங்க, மாலா டஸ் கம், மாலா வாரவளே. அப்போ அந்த ப்ரெசன்ட் சிம்பிள் டென்ஸ் என்னத்துக்கு பாவிக்கிறோம்னு கேட்டால் வழக்கமாக வச்சுக்கிற வேலைகளை ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறோன்னு பார்க்குறோம் என்ன. ரைட். இப்போ இந்த வசனத்தை என்னட்டு கேள்வியாக மாத்திரண்டு பார்ப்போம். கேள்வியாக மாற்றுறதுக்கு முதல் ஒரு வசனத்தை எந்த மொழியாக இருந்தாலும் ஒரு வசனத்தை மேக்ஸிமம் 6 விதமாக தான் நீங்கள் மாற்றி மாற்றி கதைக்கலாம். 6 விதமாக தான் ஒரு வசனத்தை நான் காலேஜ் சொல்லி கதைக்கலாம், தவிர 7 விதமாக கதைக்க இயலாது. அப்போ இந்த ப்ரெசன்ட் சிம்பிள் டென்ஸை நாங்கள் 6 விதமாக மாற்றி பார்ப்போம். சரிதானே? ரைட். ஒருமையிலும் பெண்மையிலும் சொல்லி காட்டணும் உங்களுக்கு. இப்போ நீ போகிற நீ ஏன்டா என்ன ஆங்கிலம், you two கோ என்ன, நீ போகிற நீ யூ கோன்னு சொல்லிக்கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது. நீ போகிற நீ you two கோ என்ன. ரைட். அப்போ இந்த வசனத்தை கேள்வியாக மாத்திரம் என்ன செய்யணும், டூவை தூக்கி முன்னால் போடணும், யூக்கு முன்னால். டூ you கோண்ட என்ன மீனிங் வரும், நீ போகிற நீயாண்டு வரும், நீ போகிறாயாண்டு வராது. டூ you go, நீ போகிற நீயா. இது சாதாரண கேள்வி என்ன, டூ you go.
கேள்வி சொல்லி வச்சு வர கேள்வியும் இருக்குது. கிராமரில் WH question சொல்லுவேன் என்ன? இது சாதாரண எஸ் நோ கொஸ்டின், அது WH question கிராமட்டிக்கலாக சொல்கிறது. நான் உங்களுக்கு கிராமர் விளக்கம் மட்டும் சொல்லல. அப்போ நீ போகிறனியண்டா you two கோ. இது நீங்கள் கேள்வியாக மாற்றணுமா? டூ தூக்கி முன்னு போ. டூ you go, நீ போகிறனியா அப்படி கேட்கலாமே. நீ போகிறனியா, நீ எங்கே போகிறனியண்டா டூக்கு முன்னுக்கு வேற போடணும். Where do you go, நீ எங்கே போகிற நீ என்ன, நீ எங்கே போகிற நீ, வேர் டு you go. நீ போகிறதில்லை அப்படின்னா நீ போகிறீண்டா என்ன ஆங்கிலம்? You two கோ தானே, நீ போகிற நீ. அப்போ இது எதிர்மறையாக மாற்ற போகிறேன். நீ போகிற இல்லைண்டா டூக்கு பக்கத்தில் நொட்டை போடணும். You don't go, நீ போகிற இல்லை. You don't go, நீ போகிற இல்லை. ஒரு ஆள் உங்களுக்கு சொல்கிற தான் அந்த கோயிலுக்கு போகிறோண்டு, நீங்களும் அந்த கோயிலுக்கு போகிறீங்க, அவரை காண்ற இல்லை. அவர் போய் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியுதானே. அப்போ நீங்கள் சொல்லுங்க நீ போகிற இல்லை, போய் சொல்கிற. You don't go, நீ போகிற இல்லை. You don't go, நீ போகிற இல்லை. என்ன இந்த you don't go கேள்வியை மாற்ற என்ன செய்யணும்? டோன்ட் தூக்கி அப்படி யூக்கு முன்னால் போட்டு விடுங்க. Don't you கோன்னு வரும், நீ போகிற இல்லையாண்டு வரும். நீ போகிற இல்லையோ, don't you go, don't you go to temple, right. நீ ஏன் போகிற இல்லையாண்டா டோன்ட்டுக்கு முன்னுக்கு வைய போடணும். Why don't you go. ஆறு தான் மாற்றி போட்டேன் பாருங்க. என்ன சொன்னான்? முதல் நேர சொன்னான் you two கோண்டா நீ போகிற நீ. பிறகு சாதாரண கேள்வியாக மாற்றினான், டூ தூக்கி முன்ன போகிறான். டூ you go, நீ போகிற நீயா. பிறகு WH question கேள்வி சொல்லி வச்சு வரலையும் நீ எங்கே போகிற நீ, வேர் டு you go. நீ ஏன் போகிற நீ, why do you go. நீ எப்படி போகிற நீ, how do you go. நீ எப்போது போகிற நீ, when do you go. இப்படிலாம் தேவையான கேள்வி சொல்லி போகலாம். ரைட். அதை எதிர்மறையாக மாற்றினான், you don't go, நீ போகிற இல்லை. அப்புறம் எதிர்மறை கேள்வியாக மாற்றினான், அந்த டோன்ட் தூக்கி நான் don't you go, நீ போகிற இல்லையா, நீ ஏன் போகிற இல்லைனா why don't you go. ஆறு தான் மாற்றிட்டு அவ்வளோதான். இதே மாதிரி தான் உரிமையை நீங்கள் மாற்றணும். அவன் போகிற வேண்டாம், இல்லை அவன் சாப்பிட்ற வேண்டாம், he does eat, அவன் சாப்பிட்றவன். கேள்வியாக மாற்றிக்க என்ன செய்யணும்? டஸ்ஸை தூக்கி முன்னால் போகணும். டஸ் he eat, அவன் சாப்பிட்றவனா என்ன, டஸ் he eat, அவன் சாப்பிட்றவனா. அவன் என்ன சாப்பிட்றான்னா டஸ்ஸுக்கு முன்னுக்கு வாட்டை போடணும். What does he eat, அவன் என்ன சாப்பிட்றான். அவன் எங்கே சாப்பிட்றான்டா கேள்வி சொல்ல மாற்றுங்க, வேர் டஸ் he eat. அவன் ஏன் சாப்பிட்றான், why does he eat. அவன் எப்படி சாப்பிட்றான், how does he eat. அவன் சாப்பிட்ற இல்லையண்டா he doesn't ஈட்னு சொல்லி டஸ்ஸு பக்கத்தில் நொட்டை போடணும். He doesn't eat, அவன் சாப்பிட்ற இல்லை. டசன் தூக்கி முன்னால் ஓட்டு பாருங்க, டசன்ட் he eat என்றா என்ன வரும்? அவன் சாப்பிட்ற இல்லையா. Why doesn't he eat, அவன் ஏன் சாப்பிட்ற இல்லை. ஆறு விதமாக மாற்றியாச்சு என்ன. ரைட். இது என்னன்னு கேட்டால் இந்த ஆறு விதமான வசனத்தையும் உடனே உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும், தேவைக்கேற்ற மாதிரி. எப்படி அதை சொல்லப்படலாம்னு கேட்டால் ஒருக்கா அப்படி படித்தோன்னு உங்களுக்கு கடைசி மட்டும் வராது. ப்ராக்டிஸ் பண்ணணும். நாங்கள் படிக்கிற டைமில் ஒரு ஏழாம் வகுப்பு டீச்சர் என்ன செய்வான்னு கேட்டால் டியூஷனில் எப்படி சொல்லி போட்டு வீட்டை ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லுவாள். அப்போ வேகமாக கதைக்கலாம்னு நாங்கள் ஓமன்ட்டு சொல்லி போட்டு போகிறோம், நாங்கள் வீட்டை ப்ராக்டிஸ் பண்ணுறோம் இல்லை. அங்கே திருப்பி டியூஷனுக்கு போனால் கேட்டால் எங்களால் சொல்லிடலாம். அப்போ அவள் என்ன செய்யணும், அப்புறம் முடியை மாற்றி விட்டா. ஒவ்வொரு நாளும் கிளாஸுக்கு வரைக்கும் 5 புஸ்காசிட் கொண்டு வாங்கன்னு விட்டா. என்ன செய்வாண்டார், ஒரு வசனம் எழுதி தருவா. You two கோண்டா நீ போகிற நீ.
இதை அப்புறம் அஞ்சு விதமாக மாற்றி சொல்லுவா. டூவை தூக்கி முன்னுக்கு போகணும், டூ you go, இப்போ நான் சொன்ன மாதிரி. அப்புறம் where do you go, you don't go, don't you go, why don't you go. ஆறை மாற்றி போட்டு தமிழ் எழுதணும், ஆறுக்கு சீட்டில் எழுதணும். சரி, இப்போ முடிஞ்சதை பார்த்தா இல்லை, யூக்கு இல்லை. அப்புறம் தேய்க்கு இப்படி ஆறு வருஷம் எழுத சொல்லுவா. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு எழுத சொல்லுவா ஆறு. அப்புறம் டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், பீப்புள், இப்படி நிறைய பேர் சொல்லுவா, எழுத சொல்லி ஒரு 20 25 செட்டில் இப்படி சொல்லுவா வசனம் எழுத சொல்லி. எழுத எழுத என்ன எழுதணும்? இங்கிலீஷ் மூலம் தமிழ் எழுதணும். இப்படி எழுதுறால என்ன நன்மைன்னு பிரதான என்னென்னு கேட்டால், எழுத வழி கேட்டால் என்ன நடக்கும்னு கேட்டால், முதல்ல ஒரு 6 இல்லை அடுத்த 6 12 வருஷம் தான் நாங்கள் யோசிப்போம், பிறகு யோசிக்க மாட்டோம். ஏனெண்டா அந்த முதல் 6 வருஷம் எழுதிக்க அந்த ஓடுறங்களுக்கு மூளை புரிஞ்சு கொள்ளும், இப்படி இப்படி தான் வரப்போண்டு. முதல் you two கோ, பிறகு டூ you go, அந்த ஓடுறங்களுக்கு விளங்கிடும். ஓடுறவங்க அடுத்த அடுத்த 6 வருஷங்கள் என்ன செய்வோம், நான் யோசிக்காம மழை வேணும் கை எழுதி கொண்டு போக வழிக்கட்டும், மழை வந்து எழுதி கொண்டு போவோம். அப்போ எங்களுக்கு சிம்பிளாக வந்துடும். அப்போ இந்த இப்படி ஓடுற எழுதிக்க நடக்கும்னு கேட்டால் நாங்கள் ஈஸியாக யோசிக்க வழிக்கிறோம். எங்களுக்கு அந்த ஓடுற தெரியுமா உடனே கதைக்க வழிக்கிறோம். எங்களுக்கு குழப்பம் எதுவுமே வராது. நேர்வசனம் அப்படி வேறு, கேள்வி என்ன அப்படி வேணும், எங்களுக்கு மூளை உடனே புரிஞ்சு கொள்ளும். என்ன அப்போ நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணணுமெண்டா ஒன்று எழுதி பழகுங்க. இப்போ 6 6 செட்டு எழுதி கொள்ளுங்க, ஒவ்வொரு பேர்களை மாற்றி ஒரு 20 பேருக்கிட்ட எழுங்க. தமிழ் இங்கிலீஷ் எழுதிங்கன்னா உங்களுக்கு ஓர்டர் வந்துடும். அப்போ நீங்கள் கதை கேட்கல குழப்பம் இல்லாமல் கதைக்கலாம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே என்ன செய்ய வேண்டிய வரும், அந்த கதைக்கிற நேரத்தில் யோசிக்க வேண்டிய வரும். நீ எங்கே போகிறேன்னு நான் கேள்வி சொல்லி வருது, you do go, do you go, where do you கோன்னு இப்படி யோசிச்சு கதைக்க வேண்டி வருது. எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி விட்டீங்கன்னா உடனே அது உங்களுக்கு வேறு அந்த ஓர்டர் தானே மூலையில் பதிஞ்சிருக்கும். இல்லைன்னா சொல்லி போடணும், வீட்டை இப்படி சொல்லி போடணும். ரெண்டில் ஒன்றை நீங்கள் செய்ய வேணும் கட்டாயம். அப்பான்னு உங்களாலே நடக்கும், வேகமாக கதையக்கூடிய அளவுக்கு வேறுமே. ரைட், இது Present Simple Tense. ஆறு விதமாக சொல்லி போட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னா what you ஈட்டன்னு உடனே கேட்கணும். அவன் இங்கே வார இல்லைன்னா he doesn't come K அப்படி சொல்லணும். என்ன நீ எங்கே வேலை செய்கிறீங்கன்னா where do you work அப்படி கேட்கணும். ரைட், இது Present Simple Tense. இந்த Present Simple Tense வசனங்கள் சொல்லிக்கல. இப்போ ஒரு ஆள் உங்களுக்கு கேட்பார், do you go to டெம்பிள்னு கேட்பார். என்ன கேட்ட வேறு, நீ கோயிலுக்கு போகிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஓ நான் போகிறேன், எஸ் ஐ கோன்னு சொல்லுவீங்களா? என்ன அது சொல்லுங்க, எஸ் ஐ கோன்னு சொன்னால் திருப்பி அவருக்கு அப்புறம் எப்போ போகிறீங்கன்னு கேட்பார். அப்போ திருப்பி நாங்கள் அதுக்கு ஒரு பதில் சொல்லணும், எப்போ போகிறோன்னு சொல்லணும். அதுக்காக நீங்கள் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் இந்த Present Simple Tense வசனங்கள் கதை கேட்க இதில் அந்த அட்வர்பையும் சேர்த்து கதைங்க. இதை வந்து சிக்னல் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவீங்க, குறியீடு சொல்லணும்னு சொல்கிறது உண்மையாக அட்வர்ப் தான். அதே என்ன அட்வர்ப் கேட்டால், அட்வர்ப் என்னத்துக்கு பாவிக்கணும்னா நாங்கள் சொல்ல வார விஷயத்தை கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறோம், அந்த சொற்களை பாவிக்கலாம். இப்போ டூ you go to டெம்பிள்னு கேட்டால் நீங்கள் வளமையாக சொல்கிற பதில் என்ன? எஸ் ஐ கோன்னு சொல்லுவீங்க, நான் போகிறேன். அவரை திருப்பி கேட்பார், எப்போ போகிறேன்னு கேட்பார். அதால் நீங்கள் என்ன செய்யுங்க, எஸ் ஐ கோன்னு சொன்னீங்க தானே, அதோடய ஒரு சொல்ல சேர்த்து சொல்லுங்கள், yes I sometimes go. I sometimes கோண்ட என்ன அர்த்தம்? நான் சில வேலை போகிறேன். அப்போ வேறங்க ஒரு கேள்விக்கு ரெண்டு பதில் சொல்லி கொடுப்பீங்க. போகிறேன்னு சொல்லி கொடுப்பீங்க, அப்புறம் சம்டைம்ஸ்னு சொல்லி கொடுங்க, எப்போ போகிறோன்னு சொல்லி கொடுப்பீங்க. அப்போ இது விளக்கமாக இருக்குது.
இதை விட வேறு சொல்ல பாருங்க. நான் வளமையாக போகிறான்னு, நீங்கள் வளமையாக போகிறாள் அப்படி சொல்லுவாங்க. Yes, I usually go. வளமையான யூஸ்வலி, அவ்வளோதான். சில அடிக்கடி போகிறாளா இருப்பீங்க. அப்படின்னு என்ன செய்யணும்? ஓஃபன் அப் ஆகிங்க. ஐ ஓஃபன் கோ அல்லது ஐ ஃப்ரீக்வென்ட்லி கோ அப்படி சொல்லிக்கொள்ளணும். அரிதாகத்தான் போகிறது, அரிதாக போகிறான்டா ஐ ரேர்லி கோ அப்படி சொல்லிக்கொள்ளலாம். என்ன அரிதாக போகிறோம், ஐ ரேர்லி கோ, அவ்வளோதான். அவள் இந்த வழக்கமான வேலைகளை நீங்கள் சொல்லிக்கல என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த சிக்னல் வேர்ட்ஸ் அட்வர்பையும் சேர்த்து கதைங்க, உங்களோட பதில் வந்து வழக்கமாக இருக்கும். அடுத்த கேள்வி கேட்க மாட்டார். என்ன ரைட். இந்த அட்வர்பை எந்த இடத்துல போடணும்னு கேட்டால் வினைச்சொல்லுக்கு முன்னால் பயன்படுத்தணும். ஐ யூஸ்வலி கோ கிராமட்டிக்கல் சரி. ஆனால் பேச்சு வழக்கு என்ன செய்வாங்கன்னு சில பேர் முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் போட்டு கதைப்பினம். என்ன ஸ்போக்கனில் பார்த்தீங்கன்னா அது மாறி நடக்கும். ரைட். அப்போ இந்த அட்வர்பையும் சேர்த்து கதைங்க இனிமேல். அப்போ இப்படி வச்சுக்கோங்க, நீங்கள் மாலாவை சந்திக்கிறீங்களா யாராவது உங்களை கேட்டால், டூ you meet மாலான்னு கேட்டால், நீங்கள் ஒவ்வொரு நாளும் அடிக்கடி சந்திக்கிறீங்க வேலைக்கு போய்க்க, அப்போ என்ன சொல்லணும்? எஸ் ஐ ஓஃபன் மீட் மாலான்னு சொல்லிக்கொள்ளுங்க. சில போல சந்திக்கிற மாலாண்டு ஐ சம்டைம்ஸ் மீட் மாலா அப்படி சொல்லிக்கணும். அவ்வளோதான். ரைட். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, ஏவல் வாக்கியங்கள். உங்களுக்கு அது தெரியும். என்ன ஏவல் வாக்கியம் ரெண்டு தானே இருக்குது. வாண்டா அது ஒரு ஏவல் வாக்கியம். என்ன கம்மன்னு சொல்லுங்க, வராதேண்டா டோன் கம்மன்னு சொல்லுங்க. வாண்டா கம், வராதேண்டா don't come. என்ன இப்போ சாப்பிட என்ன அப்படி சொல்லுவீங்க? ஈட். சாப்பிட என்ன don't eat, அவ்வளோதான். ஒன்று ஒரு வேலை செய்ய சொல்லி சொல்லலாம், இல்லை செய்ய வேண்டாம்னு சொல்லிக்கொள்ளலாம். என்ன நான் இப்போ சொல்ல வந்த விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ஏவல் வாக்கியம் சொல்லிக்க முன்னுக்கு யூ பயன்படுத்தாதீங்க. வாண்டா கம்மண்டா சொல்லிக்கொள்ளுங்க, யூ கம்மன்னு சொல்லக்கூடாது. போகாதேன்னா டோன் கோன்னா சொல்லிக்கொள்ளுங்க, you don't கோன்னு சொல்லக்கூடாது. ஏனெண்டா யூ போட்டால் இந்த மீனிங் வந்து மாறிடும். எப்படி மாறும்? நான் முதலே பார்த்துட்டு பாருங்க, you two கோண்டா என்ன படிச்ச நீங்கள்? நீ போகிற நீ, you two கோண்டா நீ போகிற நீ என்ன. அப்போ டூக்கு பதில் நொட்டை போட்டு பாருங்க, you don't கோண்டா என்ன மீனிங் வரும்? நீ போகிற இல்லைன்னு நான் வரும். நீ போகிற நீ என்ற தமிழ் என்ற எதிர்மறை யோசிச்சு பாருங்க படிக்கலாம். நீ போகிற நீ என்ற எதிர்மறை, நீ போகாத என்று வராது. அப்படி வராது. என்ன வரும்? நீ போகிற நீ என்ற எதிர்மறை, நீ போகிறது இல்லைன்னா வரும். நீ போகிற நீ, நீ போகிற இல்லை. அப்போ you two கோண்டா நீ போகிற நீ, you don't கோண்டா நீ போகிறது இல்லைன்னு வரும். சரிதான்? இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வசதி இருக்கேன். You don't கோண்டா என்னது? நீ போகிறது இல்லை. இப்போ ஒரு வெள்ளைக்காரன் எங்களோட வீட்டு மாதிரி ஏறி நிற்கிறான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்களுக்கு காணிக்க குதிக்க போகிறேன், அதுக்குள்ளே மிதிவடிகள் எல்லாம் கிடக்கு. அப்போ நான் என்னது முள்ளு கம்பி எல்லாம் கிடக்கு. அப்போ நான் சொல்லணும் போகாத என்று அவருக்கு சொல்லணும். போகாத என்ன அப்படி சொல்லணும்? டோன் கோன்னு சொல்லணும். போகாத don't go, you don't கோன்னு சொல்லக்கூடாது. ஏனண்டா you don't Gonda என்னென்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஞாபகம் இருக்கா? You two Gonda நீ போகிற நீ, you don't Gonda நீ போகிற இல்லை. அவள் வெள்ளைக்காரனுக்கு நீ போகிற இல்லைன்னு சொல்லணும். இல்லையே, போகாத என்னன்னு சொல்லணும். அப்போ போகாதேன்னு அப்படி சொல்லணும்? டோன் கோன்னா நான் சொல்லணும் don't go, போகாதே. You don't Gonda என்ன மீனிங் வரும்? நீ போகிற இல்லைன்னு வந்துடும். அப்போ நான் தான் குதிச்சிருவேன். ஏன்டா வந்தால் கவலைப்படக்கூடாது போகிற இல்லைன்னு. அப்போ ஏவல் வாக்கியங்களுக்கு முன்னுக்கு யூ பயன்படுத்தக்கூடாது. இந்த ஆஃபீஸ் வழியெல்லாம் சுவருக்கு சுவர் எழுதி ஒட்டிருப்பினம். கூட ஹாஸ்பிட்டல் வழியே, இந்த ஹாஸ்பிட்டல் வார்டு வழியே ஒவ்வொரு பேஷண்ட் என்ற கட்டிலுக்கு மேலே நேர சுவர் எழுதியிருக்கும், don't use mobile phone. ரெண்டா என்னத்தம்? மொபைல் ஃபோன் பாவிக்க வேண்டாம் அல்லது மொபைல் ஃபோன் பாவிக்காதே. ஏவல் வாக்கியம் என்ன? Don't use mobile phone. தற்செயலாக மறந்து போய் இந்த டோன்ட்டுக்கு முன்னுக்கு யூவை போட்டு நிலைமை என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ you don't use mobile phone meaning மாதிரி வேண்டாம் என்னத்தம்? நீங்கள் மொபைல் ஃபோனால் பாவிக்கிறீல்ல. இப்படி எழுதி போட்டால் அடுத்த நாள் எல்லா பேஷண்ட்டும் என்ன செய்வாங்க? கையில் ரெண்டு ரெண்டு ஃபோனை வச்சு படுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்?
வைத்தியசாலை நிர்வாகம் என்ன சொல்லி கிடக்கு? You don't use mobile phone. நீங்கள் மொபைல் ஃபோன் பாவிக்கலன்னு கவலைப்படுது வைத்தியசாலை. அடுத்த நாள் எல்லாரும் பெட்டில் ரெண்டு ரெண்டு கூட படுத்திருப்பாங்க, பார்த்துக்கொண்டு கேம் விளையாடி கொண்டு இருப்பாங்க. எனவே என்ன சொல்லிங்க? நீங்கள் மொபைல் ஃபோன் பாவிக்கிறீங்களோடு கவலைப்படுறீங்க. அப்போ யூ போட்டால் அர்த்தம் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். இப்போ எந்த இந்த ரூமுக்கு ஒருத்தன் வரக்கூடாதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. நான் நாளைக்கு என்ன செய்வேன்? வீட்டு அந்த கதவுக்கு வெளியே, என்னது அறக்கதவுக்கு வெளியே எழுதி போட்டிருப்பேன், ஒரு போர்டு எழுதி கட்டிவிடுவேன், don't come, என்ன வர வேண்டாம், பார்த்துட்டு போயிடும். தச்சு நான் மாறி you don't come எழுதி போட்டேன், இல்லை மாறிடும். You don't come என்ன அர்த்தம்? நீங்கள் வார இல்லை, முழு பேரும் கதை உடைச்சி ஒன்று வேற வலிக்கிறாங்களோ இல்லை, இந்த கவலைப்படுதாண்டு. இந்த வகுப்புக்கு வரவங்க என்ன செய்வாங்க? இந்த வெளியில் நிற்கிற பூக்கொண்டாலும் சும்மா அவைய உள்ளே கெடுக்கிற வரைக்கும், கிளாஸ் கெடுக்கிற வரைக்கும் பூக்கொண்டாலும் சும்மா பிளேட்டால் வெட்டி கொண்டு போவாங்க. அப்போ நான் நாளைக்கு என்ன செய்வேன்? அந்த பூக்கொண்டில் ஒரு போர்டு நிலை கட்டுவேன், don't cut, இல்லை don't cut trees, மரங்களை வெட்ட வேண்டாம். தச்சு நான் மறந்து போய் முன்னுக்கு யூவை போட்டு விட்டேன், எல்லாமே ரெண்டு பேரும் you don't cut ட்ரீஸ்ண்டா என்ன மீனிங்காக வந்துடும்? நீங்கள் மரங்களை வெட்டுறே இல்லை. அடுத்த நாள் கத்தி கொண்டு வந்து வெட்டுவாங்க. ஏன்னா நான் என்ன எழுதி கிடக்கு? மரங்களை வெட்டுறே இல்லை. Don't touch me என்னது? என்ன தொடாதே. இதுக்கு யூவை போட்டு பாருங்க. You don't touch me என்ன மீனிங்? நீ என்ன தொடுற இல்லைன்னு வந்துடும். முழு பேரும் தொட வலிக்கிறாங்க. அப்போ ஏவல் வாக்கியம் சொல்லிக்க முன்னுக்கு யூ பயன்படுத்தக்கூடாது. ஆனால் தமிழில் நீங்கள் நீ என்று சொல்லி பாவிக்கலாம். நீ என்று சொல்லி பாவிச்சாலும் தமிழில் மீனிங் மாறாது. பாருங்க, போன்னு சொல்லி பாருங்க, ஏவல் வாக்கியம் நீ போ, மீனிங் மாறலை, ரெண்டும் ஒன்று தான். போகாதே என்றாலும் சொல்லிக்கொள்ளலாம், நீ போகாதேன்னு சொல்லிக்கொள்ளலாம். அப்போ தமிழில் நீ சொல்லும், நீ பயன்படுத்தின்னு சொல்லலாம் ஏவல் வாக்கியம். இங்கிலீஷில் யூ பயன்படுத்தக்கூடாது. அப்படி சொன்னால் மீனிங் மாறிடும். இப்போ எப்படி சொல்லிக்கொள்ளலாம்? ஒரு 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 கொஞ்சம் பேர் பேர் லிஸ்ட் நான் வாசிக்க போகிறேன். இது ஒரு விஷயத்துக்கு தெரிவு செய்யப்பட்டாங்கன்னா அப்போ கிராமத்தாக்கள் உள்ள வந்து நிற்பாங்க ஒரு மரத்துக்குள்ள. நான் பேர் வாசிக்க போகிறேன், இல்லைன்னு சத்தம் போடணுமே, நான் சத்தம் போட வேண்டாம்னு சொல்லுவேன். Don't talk, கதைக்க வேண்டாம். அப்போ ஒரு ஆள் மட்டும் கதைச்சு கொண்டு போயார், குமார் ஆள். அப்போ நான் குமாரை சொல்லுவேன், குமார் don't talk அப்படி சொல்லிக்கொள்ளலாம். அது ஒரே வசனம் கிடையாது. அது மாதிரி பேரை கூப்பிட்றேன், குமார் உன்னதான், குமார் don't talk. அது குமார்ன்ற தனி வசனம், டோன்ட் டோக்னு தனி வசனம், அப்படி சொல்லிக்கொள்ளலாம். அது சில பேர் ஒரே வசனம் நினைப்பேன், அது ஒரே வசனம் கிடையாது. குமார், அது பேரை கூப்பிட்றேன், குமார் don't talk. பேர் தெரிஞ்சாலும் குமார்னு சொன்னான், பேர் தெரியாட்டியான்னு சொல்லுவான், யூ உன்னதான் சொல்கிறேன், you don't talk. அது you don't talk ஒரே வசனம் கிடையாது. அது யூ அவர் அடையாளப்படுத்துகிறேன், உன்னதான், you don't talk அப்படிலாம் சொல்லிக்கொள்ளலாம். You don't talk. அப்போ எப்படி பார்த்தாலும் ஏவல் வாக்கியங்களுக்கு வந்து முன்னால் யூ பயன்படுத்தக்கூடாது. படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. துவக்கம் நடிக்கொண்டு ஒரு சுவாமியை சொல்லுவான், don't move, என்னது நகராதே என்ன அப்படி சொல்லுவான். ஹேண்ட்ஸ் அப்னு சொல்லுவான், கைகளை உயர்த்துங்கள், ஏவல் வாக்கியம். You hands அப்னு சொல்கிறேன், ஒரே வசனம் வராது, அவ்வளோதான். பஸ்ஸில் சொல்லுவாங்க, கொஞ்சம் நகர்ந்து இல்லைங்க, மூவ் பிட் அப்படி சொல்லிக்கொள்வேன். அப்போ ஏவல் வாக்கியங்களுக்கு முன்னால் யூ பயன்படுத்தக்கூடாது. யூ பயன்படுத்தினா அந்த மீனிங் வந்து வேறையாக போயிடும். ரைட்.